வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு இதுவரை 330 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக விசேட செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. சர்வதேச பத்திரிகையான ட்ராய்டர் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கும் விசேட செய்திகளின் அடிப்படையில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான வழக்கில் இந்த ஆண்டு இதுவரை 150 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நேற்று அல்லது அதற்கு முதல் நாள் செய்தியில் நாங்கள் சொல்லியிருந்தோம், கடந்த வாரத்தில் மட்டும் 50 நபர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டவர்கள், போதைப்பொருள் வழக்குகள், கொலை குற்றம் போன்ற பல்வேறு தண்டனைகளில் ஈடுபட்டவர்களுக்கு இவ்வாறு தண்டனைகள் வழங்கப்பட்டிருந்தது. சுமார் 100 பேர் மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்க மற்றும் ஆசிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள். இதை தவிர சவுதி அரேபியா நாட்டுக்கு எதிராக செயல்பட்டது தீவிரவாத செயல்கள், கொலை வழக்கு, கற்பழிப்பு உட்பட பிற குற்றங்களுக்காகவும் தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தண்டனை நிறைவேற்றப்பட்ட நபர்களில் 61% அதிகமானவர்கள் சவுதி அரேபியா குடிமக்கள் என்றும் அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகியிருக்கிறது. இந்த வருடம் இதுவரையாக மரண தண்டனையின் எண்ணிக்கை மனித உரிமை தன்னார்வ தொண்டு நிறுவனம் மரண தண்டனை அறிவிப்பிலிருந்து தொகுக்கப்பட்டு ட்ராய்டர் நிறுவனத்தினால் இந்த தகவல் சரிபார்க்கப்பட்டு இதற்கிடையில் மரண தண்டனை வழங்கப்படுவதில் மனித உரிமை மீறப்படுவதாக சர்வதேச அளவிலான சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்தேர்ச்சியான அழுத்தங்கள் கொடுத்து வந்தாலும் சவுதி அரேபியா இதற்கு செவிசாய்ப்பதற்கு இல்லை. காரணம், பலரது மரண தண்டனை பற்றிய எந்த தகவலையும் பொதுவெளியில் வெளியிடாமல் மிக ரகசியம் காப்பதே சவுதி அரேபியாவின் முதலாவது திட்டம். சவுதி அரேபியாவில் இருப்பவர்கள் சவுதி அரேபியா நாட்டுக்கு எதிராகவோ சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் தொடர்பான வழக்குகளிலோ மற்றும் பிற வழக்குகளுக்கு சவுதி அரேபியாவில் தொடர்ந்தேர்ச்சியாக மரண தண்டனை வழங்கப்பட்டு வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இந்திய விமான நிலையங்கள் தொடர்பான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றோ, விமான பயணிகளுக்கான புதிய கட்டுப்பாடுகள். இந்தியாவை தலைமையிடமாக கொண்டு விமானத்தில் வருகின்றவர்களுக்கு இந்த புதிய கட்டுப்பாடுகள் ஜனவரி 1 தொடக்கம் அமுலுக்கு வரும் என்று அறிய முடிகின்றது. விமானத்தில் ஜனவரி 1 தொடக்கம் ஹெபின் பை அல்லது ஹைப்பை மட்டும் அனுமதிக்கப்படும் என்றும் விமான லக்கேஜுக்கு புதிய கட்டுப்பாடுகள் என்றும் ஒரு பயணி எத்தனை ஹேண்ட் பேக்கேஜ் அல்லது ஹெபின் பேக்கேஜ் எடுத்து செல்ல முடியுமா தொடர்பான விசேட தகவல் ஒன்றை கொடுத்திருக்கிறார். விமானத்தில் பயணம் செய்யும் பயணிகள் தங்களின் உடைமைகளை எடுத்துச் செல்வதில் புதிய கட்டுப்பாடுகளை இந்திய விமான போக்குவரத்துறை வெளியிட்டிருப்பதுடன் விமான பயணிகள் விமான சேவைகளின் எண்ணிக்கையில் அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் பாதுகாப்பு பரிசோதனைகள் உட்பட பல்வேறு காரணங்களால் விமான சேவைகள் தாமதமாவது போன்ற அசௌகரியங்கள் தவிர்க்க பயணிகளின் உடைமைகளை எடுத்துச் செல்லும் அளவில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
இதுவரை விமான பயணிகள் கையில் 2-3 லக்கேஜ் எடுத்து சென்றாலும் பயணிக்கு அனுமதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த எடையுடன் ஒத்துப்போகின்றதா என்று மட்டும் கணக்கிடப்பட்டு அனுமதிக்கப்பட்டு வந்த எடையை விட குறைவாக இருந்தால் அனுமதிக்கப்பட்டு வந்தது. இனி 2-3 ஹேண்ட் பேக்கேஜ் அல்லது கேபின் பேக்கேஜ் எடுத்து செல்ல முடியாது. பயணிகள் விமானத்தில் உள் இருக்கையில் அமரச் செல்லும் போது ஒரே ஒரு ஹைப்பட் மட்டும் எடுத்து செல்ல முடியும் என்ற புதிய விதிமுறை ஜனவரி 1 தொடக்கம் கடுமையான நிபந்தனைகளுடன் அமுலுக்கு வருகிறது. புதிய அறிவிப்பின் அடிப்படையில் உள்ளூர் மற்றும் சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் பயணிகளுக்கு இந்த சட்டம் பொருந்தும். அதன் அடிப்படையில் ஒரு ஹேண்ட் பேக்கேஜ் மட்டும் எடுத்து செல்ல அனுமதி. ஹேண்ட் பேக்கேஜ் அல்லது கெபின் பேக்கேஜ் 7 கிலோவுக்கு இருக்க வேண்டும். கெபின் பேக்கேஜின் அளவு கூட வரையறையாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த செய்தியில் மே 2ஆம் தேதிக்கு முன்பு டிக்கெட் முன்பதிவு செய்தவர்களுக்கு பழைய முறைப்படி லக்கேஜுகளை எடுத்து செல்ல முடியும். ஒவ்வொரு விமானங்களை பொறுத்து எக்கனமி வகுப்புகளை பொறுத்தும் அந்த ஹேண்ட் லக்கேஜின் பெறுமதிகளில் மாற்றங்கள் இருக்கின்றது. குறிப்பாக 7 கிலோ, 8 கிலோ, 10 கிலோ, 12 கிலோ என்ற அடிப்படையில் இந்த ஹேண்ட் லக்கேஜின் பெறுமதிகள் மாற்றங்கள் இருக்கின்றது ஒரு விமான சேவைகளின் நிறுவனங்களை பொறுத்தோம். தண்ணீர் பஞ்சம், தென்துருவ பனிப்பாறையை கப்பலில் கட்டி இழுத்து வர திட்டமிட்டிருக்கும் சவுதி அரேபியா. உலகின் பல்வேறு நாடுகளிலும் இப்போது தண்ணீர் பஞ்சம் மிகப்பெரிய பிரச்சினைகளாக உருவெடுத்திருக்கிறது. இதை சமாளிக்க பல்வேறு நாடுகளும் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். அப்படித்தான் முன்பு ஒரு முறை சவுதி அரேபியா அந்தார்டிகா பனிப்பாறை அப்படியே இழுத்து வர திட்டமிட்டிருந்தனர். உங்களுக்கு தெரியுமா? இது குறித்து சில விரிவான செய்திகளை பார்ப்போம். இப்போது பருவநிலை மாற்றம் காரணமாக மழை வந்தால் வெள்ளம், இல்லை என்றால் வறட்சி என்றும் வானிலை நிலவுகின்றது. இதன் காரணமாக பல நாடுகள் தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொள்கின்றன. இந்த தட்டுப்பாட்டை போக்க பல வழிகளில் உலக நாடுகள் முயன்று வருகின்றனர். அப்படித்தான் சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மான் தனது நாட்டின் தண்ணீர் பஞ்சத்தை போக்க வினோதமான ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கிறார். 1970ஆம் ஆண்டில் சவுதி அரேபியா குடிநீர் கிடைப்பதில் பெரும் சிரமம் நிலவியது. இதற்கு தீர்வாக சவுதி அரேபியா இளவரசர் முகமது அல் ஃபைசல் இந்த திட்டத்தை முன்வைத்தார். அதாவது அண்டார்டிகாவிலிருந்து மிகப்பெரிய பனிப்பாறை சிறகு படகு மூலம் கப்பல் மூலம் இழுத்து வருவதே அவரின் திட்டமாகும். அண்டார்டிகாவிலிருந்து இந்த சுமார் 100 டன் எடை கொண்ட ஒரு பனிப்பாறையை இதுபோல் இழுத்து வர வேண்டும் என்பது அவரது திட்டம். பிளாஸ்டிக் மற்றும் பாய்மரத் துணி மூலம் அதை போர்த்தினால் பனிப்பாறை உருகுவது மெதுவாகும். அதை இழுவைப்படகுகள் பயன்படுத்தி அரேபிய தீபகத்துக்கு மிக அருகே கொண்டு வரவும் திட்டமிட்டிருந்தார். அண்டார்டிகாவிலிருந்து பனிப்பாறை எடுத்து வர 8 மாதங்களாகும். இதற்கு அப்போதே $100 மில்லியன் வரை செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டிருந்தது. சவுதி அரேபிய அரச குடும்பத்தின் முக்கிய உறுப்பினரும் தொழிலதிபருமான இளவரசர் ஃபைசல் தனது நாட்டின் தண்ணீர் தேவைக்கு பனிப்பாறை தீர்வாக இருக்கும் என்று நம்பினார். சிறு படகுகளை வைத்து அண்டார்டிகாவிலிருந்து பனிப்பாறை இழுத்து வர முடியும் என்று நம்பியிருந்தார். இதற்காக 1978ஆம் ஆண்டு அயோவா பல்கலைக்கழகத்தில் பனிப்பாறை மாநாட்டை நடத்தினார். அதில் பனிப்பாறை இழுத்து வருவது குறித்து விவாதிக்க பல்வேறு துறையைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் திரண்டிருந்தனர். அந்த மாநாட்டில் அலஸ்காவிலிருந்து எடுத்து வரப்பட்ட சிறு பனிக்கட்டி அவர் காட்சிப்படுத்தினார்.
ஹெலிகாப்டர், விமானம் மற்றும் ட்ரக் மூலம் அந்த பனிப்பாறை கரையாமல் எடுத்து வரப்பட்டிருந்தது. அந்தார்டிகா பனிப்பாறையை எடுத்து வருவது தொடர்பாக ஆலோசிக்க 2 மாநாடுகள் நடத்தப்பட்டன. அதில் கடலியல், பொறியியல், சுற்றுச்சூழல் அறிவியல் உட்பட பல்வேறு துறையைச் சார்ந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். சவால் குறித்து விவாதித்தனர். அவ்வளவு பெரிய பனிப்பாறையை எப்படி இழுத்து வர முடியும், வரும் வழியில் பனிப்பாறை உருகும் சாத்தியம் எவ்வளவு என்பது குறித்து முக்கியமாக ஆலோசிக்கப்பட்டது. இது மிகப்பெரிய சிந்தனையாக இருந்தாலும் அது ஒருபோதும் நடைமுறைக்கு வரவில்லை. அந்த காலத்தில் தொழில்நுட்பம் பெரிய அளவில் வராத காரணத்தினால் அதீத செலவு காரணமாகவும் இந்த திட்டம் கைவிடப்பட்டது. இருப்பினும் இது ஒரு அவுட் ஆஃப் the ஐடியாவாக பார்க்கப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் ஐக்கிய அரபு அமீரகமும் கூட கடந்த 2017ஆம் ஆண்டு மத்திய கிழக்கு நாட்டில் தண்ணீர் பஞ்சம் காரணமாக அந்தார்டிகாவிலிருந்து பனிப்பாறையை இழுத்து வரும் திட்டத்தை தொடங்கியிருந்தார்கள். தொடங்கியிருந்த சில நாட்களில் அதுவும் செயல்பாட்டுக்கு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தண்ணீர் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிட்ட நிலையில் அதை சமாளிக்க உலக நாடுகள் எப்படியெல்லாம் முயல்கின்றன. வெள்ளை தங்கம். சவுதி அரேபியாவின் முழுக்க முழுக்க எண்ணெய் வளத்தை மட்டும் நம்பியிருந்த ஒரு நாடு இப்போது கச்சா எண்ணெய் தேவையும் குறைய நிலையில் இருக்கின்றது. வழிகளில் வருவாய் ஈட்டுவது குறித்து சவுதி அரேபியா ஆராய்கின்றது. வெள்ளைத்தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக சவுதி அரேபியாவின் மொத்தமாக புரட்டி போடும் என்பதில் சந்தேகமில்லை. சவுதி அரேபியா என்றவுடன் நமக்கு எப்போதும் ஞாபகத்துக்கு வருவது எண்ணெய் வளம்தான். உலகுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடாக சவுதி அரேபியா இருந்து வருகிறது. இந்த ஒற்றை வருமான மூலத்தை வைத்துக்கொண்டு சவுதி அரேபியா பெரிய அளவில் சம்பாதித்து விட்டது. வெள்ளை தங்கம், லித்தியம் தங்கம் மஞ்சள் கரில் தான் இருக்க வேண்டும். அதென்ன வெள்ளை தங்கம் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அதற்கு பதிலை நாம் பார்க்கலாம். சவுதியில் மிகப்பெரிய அளவில் லித்தியம் ரிசர்வ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியா கடற்கரையே இந்த பிரம்மாண்ட லித்தியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் வெள்ளைத்தங்கம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். நேற்றைய கொமன் விவரங்களில் லக்கேஜ் எத்தனை கிலோ ஜித்தாவிலிருந்து இல்லையா என்று கேட்டிருக்கின்றார். திருச்சியிலிருந்தே தற்சமயம் திருச்சி தமாமுக்கு நேரடி விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வரும் நாட்களில் ஜித்தாவிலிருந்து சேவைகள் ஆரம்பிப்பதற்குரிய பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக நேற்றைய தின செய்தியிலேயே அதையும் குறிப்பிட்டிருந்தோம். எமது செய்திகளை நாளாந்தம் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் எமது செய்திகளை மற்ற ஊடகங்களுக்கு ஷேர் பண்ணும் உறவுகளுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.